சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய பீர்ஷீபா அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தையே வந்து ஈரான் வந்து தாக்கியிருக்காங்க. அங்கதான் மைக்ரோசாஃப்டுடைய நிறுவனம் இருக்குது. உலகத்திலே நம்பர் 1 நிறுவனம்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்ட் தான் சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யூதர்களுக்கு ஃபண்டு ப்ரொவைட் பண்ணி, அவங்களே யூதர்கள் தான், அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு வந்து ஃபுல்லாக ஃபண்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணி போர்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. என்னதான் வந்து ட்ரம்ப் வந்து அங்கிருந்து போர் செய்கிற மாதிரியும் சப்போர்ட் பண்ற மாதிரியும் பேசினாலும் அந்த ட்ரம்ப்புக்கே அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களாம் யாருன்னு பார்த்தா இந்த மாதிரி நிறுவனத்தை வச்சிருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடியதை தான் ட்ரம்ப்பே கேட்டுட்டு இருப்பாரு. நமக்கே தெரியும், எலான் மஸ்க் தான் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான எல்லா காசையும் செலவு பண்ணாங்கன்ட்டு. அதனால இந்த மாதிரி தொழிலதிபர்கள் சொல்றதுனால தான் வந்து யூதர்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டும் ஃபண்டும் போயிட்டு இருக்கு. அவங்களுடைய முக்கிய நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா military computer communication unit இருந்திருக்குது, ரஃபேல் அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்திருக்கு. அந்த இடத்த தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பீர்ஷீபா பகுதியை வந்து தாக்கியிருக்காங்க. ஒரே ஒரு ஏவுகணை தான், ஆனா அந்த ஒரு ஏவுகணையில ஒரு கட்டிடத்தை என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. இதை இவங்க எதிர்பார்க்கவே இல்லை இஸ்ரேல் ராணுவம். ஒரு ஏவுகணையில 4 மாடி கான்கிரீட் கட்டிடத்தை கூட தாக்க முடியும் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் இவங்க தெரிஞ்சிருப்பாங்க. இதுல மட்டுமே பாத்தீங்கன்னா 19 செட்லர்ஸ்க்கு வந்து அடிபட்டிருக்கிறதாக சொல்றாங்க. எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்னு இவங்க எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ பெரிய தாக்குதல் நடக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனமே பாதிக்கப்படுது. இதையெல்லாம் சொல்லிடுறாங்க. அவ்வளோ பெரிய பாம்பு வெடிச்சாலும் கூட 19 பேத்துக்கு வந்து அடிபட்டிருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. உயிரிழப்பே இல்லைங்கிறதா வந்து இஸ்ரேல் எப்பயுமே ஒவ்வொரு தாக்குதலுக்கு பின்னாடி சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரையும் மொத்தமா உயிரிழந்தவங்களே 50 பேர் தான். ஆனா அடிபட்டவங்க மட்டும் 2000 பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து கணக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க சொல்லக்கூடிய கணக்குகள்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். எப்படியுமே வந்து ஒரு 500 பேராவது வந்து உயிரிழந்திருக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் சொல்லப்படுது. ஆனா இதுவரையும் வந்து இஸ்ரேல் கொடுத்த கணக்கு 50 பேர் தான் உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு வாரத்துல 2000 பேர் வந்து படுகாயமடைந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு இஸ்ரேலே அறிவிச்சிருக்காங்க, எங்க மேல ஒரு கொத்து குண்டு வந்து விழுந்துச்சுன்னு இருக்காங்க. கொத்து குண்டுனா வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஏவுகணை தாக்குறாங்க அப்படின்னா அதை இடையரிக்கும் போது, அதை இடைமறிக்கும் போது என்ன ஆயிரும்னா அந்த ஏவுகணை வந்து பல பாகங்களாக பிரிஞ்சு போய் விழுந்து தாக்குதலை வந்து ஏற்படுத்தும். அதுதான் கொத்து குண்டுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலே அதை ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, எங்க மேல வந்து ஈரான் ஏவுனா ஒரு கொத்து குண்டு வந்து விழுந்திருக்கு, நாங்க போய் அதை இடை மறிச்சிட்டோம். ஆனா இடை மறிச்சது பிரயோஜனமே கிடையாது. அது ஒரு ஏவுகணையா வந்துச்சு, நாங்க இடை மறித்ததுக்கு பிறகு அது பல பாகங்களாக பிரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அது எங்கெல்லாம் போய் விழுந்துச்சோ அந்த எல்லா பக்கமுமே எங்களுக்கு தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. அதனால இடைமறித்தும் எங்களுக்கு பெரிய நஷ்டத்தை வந்து நாங்க தழுவி இருக்கோம்னு சொல்லி இஸ்ரேலே சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம வந்து ஈரான்குள்ள போயிட்டா ஈரான்ல வந்து பார்த்தா இஸ்பஹான், நட்டான்ஸு, கரேஜ், அராக் இந்த நான்குமே பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர். அங்கே தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தாக்குதலை அப்பப்போ பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு வாரமாகவே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் வந்து பார்க்கும்போது அந்த 4 பகுதியை தான் குறி வச்சு இஸ்ரேல் தாக்கியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து ஈரான்லேருந்து என்ன சொல்றாங்கன்னா டியானோ அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அங்கே தாக்கலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அங்கே தாக்க போகிறோம், அங்கே பொதுமக்கள் யாராவது இருந்தால் காலி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈரானும் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா பதிலுக்கு இந்த 4 பகுதி நம்ம முன்னாடி சொன்னோம்ல, அந்த பகுதியில் பக்கத்தால் இருந்த பொதுமக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிருக்காங்க. ஏன்னா அணு ஆயுதம் தாக்கக்கூடிய இடத்துல வந்து அணுக்கசிவு ஏற்பட்டுச்சுன்னா அது பொதுமக்களை பாதிக்குங்கிறனால அந்த பகுதிகளெல்லாம் வந்து பொதுமக்களே இல்லாமல் இப்போ வச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் எல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும் எப்படி வந்து காசாக்குள்ள இஸ்ரேல் எந்தெந்த இடத்தெல்லாம் அழிச்சாங்களோ அதனுடைய ஒரு சாம்பிளை தான் வந்து இஸ்ரேலுக்குள்ள இவங்க அழிச்சிட்டு இருக்காங்க. காசாக்குள்ள அவங்களுடைய கம்யூனிகேஷன் சென்டர் எல்லாம் அழிச்சாங்க. அதுக்கு பதிலாக தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மைக்ரோசாஃப்டை வந்து அடிச்சிருக்காங்க. நேற்று நம்ம பார்த்தோம் ஹாஸ்பிட்டல் அடிச்சாங்கன்ட்டு. காசால அத்தனை ஹாஸ்பிட்டல் அடிச்சதுக்கு பகரமா இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா காசால நிறைய வந்து காலேஜஸ் யூனிவர்சிட்டிலாம் அழிச்சாங்க. அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முந்தா நேற்று வைட்ஸ்மேன் லெபார்டரி வந்து அதையும் அடிச்சிருந்தாங்க. இப்படி மாத்தி மாத்தி காசாக்குள்ள இதெல்லாம் வந்து அழிக்கப்பட்டுச்சோ அதனுடைய ஒரு சாம்பிள் பீஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் அழிச்சு அவங்க என்ன காட்டுறாங்கன்னா, ஈரானு நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அது எல்லாம் இஸ்ரேலுக்குள்ள எங்கனாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத தான் காட்டிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட்டும் வந்து மாட்டிருக்கு. இதுல வேற பாத்தீங்கன்னா ஈரான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நேற்று மருத்துவமனையில் தாக்குனாங்கல்ல, அந்த தாக்கப்பட்ட மருத்துவமனை கீழே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் IDF உடைய ஆயுத கிடங்குகள் இருக்கிறதாக வந்து ஒரு அனிமேஷன் வீடியோவை ஈரான் விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல மருத்துவமனை கீழே ஆயுத கிடங்கு இருந்துச்சா இல்லையாங்கிறது ரெண்டாவது தான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, காசால ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் தாக்கும் போது கீழே வந்து யார் இருந்தா அங்க இருக்கக்கூடிய போராளிகளுடைய தலைவர்கள் இருந்தாங்க, அங்க பிணை கைதிகளை வச்சிருந்தாங்க, அங்க ஆயுத கிடங்குகள் இருந்துச்சு, அங்கதான் வந்து அவங்களுடைய முக்கியமான பங்கர் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் ஒரு அனிமேஷன் வீடியோவை இஸ்ரேல் விட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஊடகத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, கிளியர் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஈரானும் அப்படி ஒன்று விட்டுருக்காங்க. உண்மையாலுமே அது கீழே இருந்துச்சா இல்லையாங்கிறத யாருக்குமே தெரியாது. ஏன்னா இஸ்ரேல் மறுத்துட்டு தான் வருவாங்க, இல்லை அங்கே ஒண்ணுமே இல்லை, அது வெறும் ராணுவ ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னாலும் பிரச்சனை இல்லை, உண்மையாலுமே அங்கே இல்லாட்டினாலும் கூட அது தாக்கப்பட்டது ஒரு நியாயமான ஒரு காரியம்தான். ஏன்னா அங்க இருந்தவங்க எல்லாருமே காசாலேருந்து அடி வாங்கிட்டு வந்து அட்மிட் ஆயிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவம் தான். ஆனா அங்க முக்கியமா என்னது, இஸ்ரேல் வந்து செஞ்சுட்டு இருக்க விஷயத்தவே திருப்பி இஸ்ரேலுக்கே ஒருத்தவங்க செஞ்சு காமிச்சிருக்காங்க பாருங்க. இப்ப அவங்க வினையே அவங்கள சுட்டுட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மாளிகையிலேருந்து இப்போ ஒரு அறிவிப்பு வேற வந்திருக்கு. என்ன அறிவிப்புனா, நாங்க 2 வாரம் கழிச்சு என்ன பண்ண போறோம், ஈரானை தாக்குறதுக்கான வேலையில வந்து இறங்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப 2 வாரத்துக்கு வந்து இஸ்ரேலும் ஈரான் மட்டும் தான் சண்டை போட்டுப்பாங்க, அமெரிக்கா வரமாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, நாட்களை அதிகப்படுத்தி சொல்லுவாங்க. இந்த தடவை கூட கிடையாது. போன தடவை ட்ரூ ப்ராமிஸ் 2 அப்ப என்ன சொன்னாங்க, இஸ்ரேல் சொன்னாங்க, நாங்கள் ஈரான் அட்டாக் பண்ணலான்னு இருந்தோம், ஆனால் நாங்கள் எங்கே அட்டாக் பண்ணலான்னு வச்சிருந்தோமோ ப்ளூ பிரிண்ட்டு, அந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதனால நாங்கள் ஈரானை இப்போதைக்கு அட்டாக் பண்ண மாட்டோம், இப்போதைக்கு அட்டாக் பண்ண மாட்டோம், 2 மாசம் கழிச்சு தான் அட்டாக் பண்ண போறோம்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, 2 நாள்ல அடிச்சாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டைவர்ட் பண்றதுக்கான வார்த்தைகள் தான். அப்ப அமெரிக்கா 2 வாரம் கழிச்சு தான் நாங்கள் போருக்கு வர போறோம்னு சொல்றாங்கனாவே இன்னும் 1-2 நாள்ல ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது இஸ்ரேலும் அமெரிக்காவும் எப்பயுமே கையாளக்கூடிய ஒரு யுக்தி. நாங்கள் அடிக்க மாட்டோம்னு சொன்னாங்கன்னா இவங்க கண்டிப்பா வந்து சீக்கிரமா அடிப்பாங்க. இதே ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் அடிப்போம் அடிப்போம்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ட்ரூ ப்ராமிஸ் 2 அப்ப என்ன பண்ணாங்க, நாங்கள் அடிக்க போறோம் இஸ்ரேலை அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடிச்சிருக்கவே மாட்டாங்க. ஒரு 15 நாள்லாம் வந்து மக்கள்லாம் ஓடி ஓடி பங்கருக்குள்ளேயே நைட்டு தூங்கி தூங்கி வெறுத்து போய் விட்டுட்டு எல்லாம் ஓஞ்சு போய் இதுக்கு மேலே ஈரான் அடிக்க மாட்டான்னு எப்போ வந்து வீட்டுக்கு வந்தாங்களோ அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க, அடிச்சிருந்தாங்க. அப்போ ஈரான் வந்து அடிப்பேன் அடிப்பேன்னு சொல்லி நாள் கடத்தி அடிப்பாங்க. இஸ்ரேலும் அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, அடிக்க மாட்டோம் சமாதானம் சமாதானம்னு சொல்லிட்டு சீக்கிரமா என்ன பண்ணிடுவாங்க, அடிச்சிருவாங்க. அமெரிக்கா இப்போ வந்து 2 வாரம் சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த வாரம் சனி ஞாயிறுல கூட ஏதோ ஒரு பெரிய ஆப்ரேஷனை பிளான் பண்ண போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் தான் வந்திருக்கு. இதுக்கு நடுவில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து நாங்கள் ஆப்ரேஷன் நார்னியாவை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது என்ன ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஈரானில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, இந்த அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யறதுக்கு யாரெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அந்த சயின்டிஸ்ட்டை வந்து ஒரு 9-10 பேர்த்த என்ன பண்ணிட்டாங்களாமா, ஒரு வருஷமாக கண்காணிச்சு இப்போ அந்த 9-10 பேர்த்தையும் ஒரே நாளில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவங்க தூங்கிட்டு இருக்கும் போதே அவங்க வீட்டிலேயே வச்சு நாங்கள் வந்து ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணியிருக்கோம், அந்த 10 பேருமே இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த செய்தியை பற்றி ஈரான் தரப்புலேருந்து எதுவுமே வரவே இல்லை. இப்படி ஒன்று நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறதே தெரியல. பொதுவாகவே அமைதியாக இருக்கும் போது ஏதாவது ஒன்று நடந்தால் வெளியே சீக்கிரமாக விஷயம் வந்துடும். ஏற்கனவே சண்டை நடந்துட்டு இருக்குது, அதுக்கு நடுவில் யாராவது இறந்துட்டு இருக்காங்கன்னா விஷயம் வந்தாலும் வரலாம், இல்லை வந்து மறைக்கவும் படலாம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒன்றா இதை ஈரான் அக்செப்ட் பண்ணும், இல்லாட்டினா வந்து இதை மறுக்கணும். அவங்க வாய் திறக்காம இருக்கிறாங்கனாவே அதை அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த மாதிரியான வேலையை வந்து இஸ்ரேல் எப்பயுமே பண்ணிட்டு தான் இருப்பான். உளவாளிகளை வச்சு உள்ளுக்குள்ள இருந்து என்ன பண்ணுவாங்க, ட்ரோன் அட்டாக் பண்ணி சயின்டிஸ்ட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் கமாண்டர்களை அடிக்கிறது, தலைவர்களை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஈரானுக்குள்ள இந்த வேலை நடந்துட்டு தான் இருக்குது. அதுல இந்த ஆப்ரேஷன் பேர் நார்னியா, அது நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம்னு சொல்லி இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்குது. இதெல்லாம் தான் இப்போ வந்த தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.